முறை இருக்கு. ஆடு மாடுகள் இல்லாத வேளாண்மை இல்லை, தற்சார்பு வாழ்க்கையும் இல்லை, பொருளாதாரம் இல்லை. வேளாண்மை என்பது என் அன்பு சொந்தங்கள் புரிஞ்சுக்கணும், ஒரு தொழில் அல்ல, தொழில் அல்ல. ஃபார்மிங் இண்டஸ்ட்ரி பெரிய இண்டஸ்ட்ரிலாம் கிடையாது. கல்ச்சர், கலாச்சாரம், எங்களுடைய வாழ்க்கை, எங்களுடைய கலாச்சாரத்திலிருந்து தான் கல்ச்சருங்கிற சொல்லே வருது.
செல்லு மட்டுமே
அது எங்களுடைய வாழ்க்கை முறையில பின்னி பிணைந்த உயிரினங்கள் தான் இந்த உயிரினம். மாடுனா செல்வத்தை குறிக்கும். அதனாலதான் வீட்டுக்கு வர்ற மருமகளே மாட்டு பெண்ணுன்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். அது சில அதிமேதாவிகள் என்ன மாடு செல்வம்னு சொல்லிட்டாருன்னு சொல்லுவாங்க.
ம்.
எங்க அப்பா தெளிவா பேசுறாங்க. நம்மாழ்வார் வள்ளுவர் பெருமகனார், மனிதர்களுக்கு கல்விதான் செல்வம், கல்வி அறிவொன்றுதான் செல்வம் என்று சொல்ல வராரு. ஆனா மாடும் செல்வம்னு சொல்றாரு. மாடும் செல்வத்தை தான் குறிக்குதுன்னு சொல்றாரு. அது இன்றைக்கு மேய்ச்சல் நிலங்கள் ஆச்சு எல்லாமே வந்து விளை நிலங்கள், மேய்ச்சல் நிலங்கள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டு தொழிற்சாலைகள், வளர்ச்சி, இந்த வீட்டு மனைகள் அப்படி ஆக்கப்பட்டு சுத்தமா மேய்ச்சல் நிலமற்று போனதுனால அது வாழ வழி இல்லாம, நாங்க அதை மேய்க்க வழி இல்லாம எங்களை ஆயர்குடிகள் வந்து மொத்தமா அப்படியே வித்துட்டு போற மாதிரி அருகிருச்சு. இது மேய்ச்சல் மாடுகள், இது கிடை மாடுகள். இது போக மலையில போகிற மலை மாடுகள் இருக்குது, பலதரப்பட்ட மாடுகள் இருக்குது, பல வகைகள். அது இப்படியே போனால் இப்போ வந்து நீங்க பார்த்தீங்கன்னா எருமை கொண்டு வந்து இங்கே சேர்க்கணும்னா எருமை இல்லை.
நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க? இருக்கும் நாய்.
மொத்தமாக ஒரு அஞ்சாறு எருமை தான் இருக்குது. அதுல ரெண்டு எருமை தான் கிடைச்சி. எருமையே அழிஞ்சு போச்சு. இந்தியா வந்து அதிகமா கறி, மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்யுது.
இதுக்கு முன்னாடி நான் கூட ஆளாக எடுத்துட்டு
அதுல அறுபத்தி நாலு விழுக்காடு எருமை மாட்டுக்கறி தான் ஏற்றுமதி செய்யுது. பால்ல முதலிடத்துல இருக்குது.
கேமரா கொஞ்சம் நீட்டாக இருக்கு.
இந்த பாலை ஏற்றுமதி செய்யறது எருமை மாட்டு பால் தான். ஆனா எருமையை வளர்க்குறது, அதை பேசுறது அவ்வளவு இழிவா தெரியுது. கறியிலே சுவையான கறி எருமை மாட்டு கறின்னு தான் வெளிநாட்டுக்காரன் பூரா வாங்கி சாப்பிடுறான். அந்த அறுபத்தி நாலு விழுக்காடு கறியும் உத்தரப்பிரதேசம் மாநிலம் அனுப்புது. நூறு விழுக்காட்டுல அறுபத்தி நாலு விழுக்காட்டை உத்தரப்பிரதேசமே அனுப்புது. அதுல எருமை கறி தான். ஆனால் இங்க கறி அது குறைஞ்சிக்கிட்டு இருக்கு எல்லாமே. இது தென்மை புரட்சியும் தான். மாடு இல்லாத பால் வருது, பால் இல்லாம எண்ணெய் புரட்சி வந்துச்சு. ஒரு தாள் ஒரு இழி சிந்தனை இருந்த ஆடு மாடு வளர்த்தல், வேளாண்மை செய்தல், இதெல்லாம் ஒரு பிற்போக்குத்தனம்.
தலைவன்
இதெல்லாம் வந்து படிக்காதவன் செய்யறதுன்னு ஒரு பொது புத்தியில ஏற்றி அதை விட்டு வெளியேற்றி அது இவ்வளவு தூரம் அழிஞ்சு போச்சு.
தலைவா
இப்போ அதை
லாங்கில் இருக்கு.
ரொம்ப நெருக்கடியான காலகட்டத்தில் தான் இந்த வேலையை நாங்கள் செய்ய தொடங்குறோம். மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை. இங்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு போயிருப்பீங்க, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஜெர்மனி, இந்த மாதிரி டென்மார்க், இந்த நாடுகள் சாலையில் நீங்கள் பயணித்து பார்த்தீங்கன்னா பலாயிரக்கணக்கான ஏக்கர்களில் மாடு ஆடுகள் மேய்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் அழகாக பார்க்க முடியும்.
நல்லா இருக்கும் நல்லா உள்ள பாடாம நில்லு டேய் தம்பி,
அந்த மாதிரிலாம் இந்த நாட்டில் இப்போ பீகார்ல இருக்கு.
பாடாம நில்றா.
அந்த இதில் இருக்கு, பஞ்சாப்லாம் போனால் நீங்கள் நிறைய மேய்ச்சல் காடுகளில் ஆடு மாடுகள் மேய்ஞ்சு கொண்டிருக்கிறத பார்க்கலாம்.
அந்த போனை கொஞ்சம் பின்னாடி ம்.
அது ட்ரை
கேரளாவில் கூட மேய்ச்சலுக்கு நிலம்
ஐயா, கீழே இருக்க மைக் வர்றது
சுத்தமாக இல்லாதது. அதை பற்றி கவலையே படாத நாடு நம்ம நாடு. இந்தியாவில் இந்த பீஃபுக்கு இந்த இதில் அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிறது இல்லை.
போகலாம்.
அதில் எருமாட்டுக்கறி இல்லை. கேரளா, ஆந்திரா, நேற்று வந்து தெலுங்கானா, பீகார், பஞ்சாப், எல்லா உத்தரப்பிரதேசம், எல்லா மாநிலமும் இடம்பெறுது. தமிழ்நாடு அதில் பாருங்க. பாலின் சந்தை மதிப்பு மட்டும் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுபது கோடி இருக்கு ஒரு ஆண்டு. சாராயம் எவ்வளவு? ஐம்பதாயிரம் கோடி தான். ஆனால் அதில் காட்டுற முக்கியத்துவத்தை இந்த பால் பொருளாதாரத்தில் அவங்க காட்டுறது.
என்ன டிமாண்ட் சார் வைக்கணும் கவர்மெண்ட் நீங்க?
இது சொல்லுவாங்க, மேய்ச்சல் நிலம் வந்து அதுக்கென்று மேய்ச்சல் நிலத்தை ஒதுக்கணும். மேய்ச்சல் நில புறம்போக்குன்னு இருக்கு. அந்த மேய்ச்சல் நில புறம்போக்குகளை அதை இந்த புறம்போக்குகளை ஆக்கிரமிச்சு மீட்கணும். மலையடி வாரங்கள் நீங்கள் முதல் முதலாக நாங்கள் இங்கே மாடு வளர்க்க தொடங்கணும். காடும் காடு சார்ந்த என்னைய அதே காட்டுக்குள்ள நுழையாதுன்னு தடை போட்டா இப்பதான் நாங்கள் ஆடு மாடுகளை மலையில ஏறி மேய்க்கிறோமா, மலங்காடுகளுக்குள்ள மேய்க்கிறோமா? எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா நாங்கள் மேய்ச்சி வரோம். திடீர்னு தடை சட்டம் போட்டு புலியை காப்பாத்துறேன், வன விலங்குகளை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எப்படி இருக்கு பாருங்க. எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா மேய்ச்சி அது என்ன இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் இவ்வளவு கடுமையான தடை சட்டம் வருது. இந்த மலை மேலே ஏற்றியே மேய்க்கக்கூடாதுன்னு தடை சட்டத்தை கொண்டு வரும். அது புலிகள் காப்பகம்னு.
கொஞ்சம் உட்காருங்க.
தனிநபர் தொடர்ந்த வழக்குல.
தனிநபர் தொடர்ந்த வழக்கு அவர் அப்ப அந்த திருமுருகன் திருமுருகன் வந்து இப்ப எங்க கட்சியில தான் இருக்காரு. அவர் தொடர்ந்த வழக்குல நம்ம எழுப்புற கேள்வி என்னன்னா, இப்ப நாங்க இத்தனை கேள்விகளை இப்ப மக்கி வைக்க போறோம். இதுல ஏதாவது ஒரு கேள்வியை அரசு தரப்பு வழக்கறிஞர் வச்சிருக்கணுமா?
தமிழ்.
எனக்கு இப்ப நான் செய்யற தர்க்கத்தை அரசு தரப்பு வழக்கறிஞர் வச்சிருந்தாருன்னா அந்த தடை வந்து என் கேள்விக்கு பதில் அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இன்னைக்கு நேத்துலயே ஆதியில் காடுகள்ல மலைகள்ல இருந்து இடம்பெயர்ந்து வந்து காடுகள்ல நாங்க தங்கி வளர்க்கும் போது வேட்டையாடி உண்ட விலங்கை வளர்த்து உண்ணலாம்னு முடிவு பண்ணும் போது நாங்க வளர்க்க ஆரம்பிச்சோம். அந்த இடம் எது? அந்த இடம் மலையடி வாரத்துல காடும் காடு சார்ந்த இடமும் தானே. அந்த இடத்திலேயே எனக்கு அந்த காட்டுக்கு சொந்தக்காரன் அங்கேயே வாழ்ந்த என்னை உள்ள நுழையாதுன்னு சொன்னா எப்படி?
ரமேஷ் ரமேஷ்.
எப்படி நீங்க சொல்லுங்க? நான் வ- வனத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த விலங்கை நான் வேட்டையாடி உண்டதை வளர்த்து உண்ணலாம்னு முடிவெடுத்து ஆடு மாடுகளை வளர்த்தேன்.
அந்த லைட்டாக மேலே இருக்கும் பாரு.
அங்க இருந்து காடு நாடு உங்களுதுன்னா காடு என்னது இல்ல, அதை தானே மாடு ஆடும் கேட்கும். நீ எப்படி நீ சொல்ற? நீ உழைச்சு உன் நாட்டுக்கு வரி கட்டுற, உழைச்சு நீ வரி கட்டுற.
சரிங்க
நான் உயிரை கொடுத்து என் உடலை கறியாய் கட்டுறேன், என் உடலை கறியா கட்டுறேன். முப்பதனாயிரம் கோடி ஒரு ஆண்டுக்கு வருமானம். இந்த இருபத்தி நாலுல மட்டும் முப்பதனாயிரம் கோடி இந்த பீஃப் எக்ஸ்போர்ட்ல வரும்.
எடுத்துக்கங்க.
சொல்லுங்க, நான் என் ரத்தத்தை பாலா முறிச்சு உங்களுக்கு தர்றேன். அதுலதான் நீங்க பதிமூணு லட்சத்தி பதிமூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி உங்களுக்கு வருமானம் வரும். இந்தியாவுக்குள்ள பதிமூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி வருமானம். அப்புறம் நீங்க எங்களை வந்து ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க. நீங்க பால் இல்லாம ஒண்ணும் இல்லை, பாலாடை கட்டி, பால் கோவா, நெய், சீஸு எல்லாம் சொல்றீங்க, தயிர், மோர், வெண்ணெய் அதெல்லாம் திங்கிறீங்க. ஆனா அது என்ன திங்கும்னு என்னைக்காவது யோசிக்கிறீங்களாங்கிறது எனக்கு கேள்வி. அதுக்கு தான் மாமா பாவம் எனக்கு எனக்கு பேச வருது பேசுறேன், அவனுக்கு பேச வரல, அவனுக்காக நான் பேசுறேன்.
Okay, thank you sir.
ஆனா இந்த த- திருப்பரங்குன்றம் கோயிலில் தமிழ் குடமுழுக்கு இது பண்ணதுக்காண்டி அர்ச்சகர்கள் தள்ளி விட்டாங்கன்னு ஒரு இஷ்யூ இப்போ ஓடிட்டு இருக்கு.
அர்ச்சகர்களை
இந்த த சத்தியபாமான்னு சொல்லிட்டு கரூர் சித்தர் வழிபாடு இதில் வந்து பண்ணவங்க தமிழில் அர்ச்சனை இது பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. யாகசாலையிலேருந்து தள்ளி விட்டாங்க.
ஆமா தள்ளி விட்டாங்க.
ஆமாம்.
அது விடத்தானே செய்வாங்க. நீ மறுபடியும் அதுக்கு ஒரு சண்டை போடணும். நாங்க எல்லாம் உலகத்துல பாருங்க, இவ்வளவு இத்தனை நூறு ஆண்டுகள் ஆயிருச்சு, இவ்வளவு தீண்டாமை ஒழிப்பு பேசுறீங்க, சமத்துவம் பேசுறீங்க, சகோதரத்துவம் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க. ஒரு கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவரை அண்ணனை நீங்க கோயிலுக்கு அந்த இடத்துல விட மாட்டேங்கிறீங்க. மற்ற எல்லாரும் ஏத்துறீங்க, அவரை ஏத்த மாட்டேங்கிறீங்க. கேட்டா நீங்க இது சமூக நீதி காத்த மண், சகோதரத்துவம் காத்த மண், நாங்க முற்போக்கு, சீர்திருத்தம், சமூக நீதி எல்லாம் பேசுறீங்க. இது இந்த தீண்டாமை இந்த நூற்றாண்டுலயும் தொடருது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க. அவ்வளவு பெரிய தலைவருக்கே அந்த நிலைமைன்னா சாதாரண குடிகளுக்கு என்ன நிலைமை இருக்கும்?
Okay sir, thank you sir.
சரி.